முன்னொரு காலத்துல ஒரு அழகான தேசம் இருந்துச்சு. அந்த தேசத்த அக்பர்ன்ற சக்கரவர்த்தி ஆட்சி செஞ்சு வந்தாரு. அவருக்கு பீர்பால்னு ஒரு புத்திசாலி மந்திரி இருந்தாரு. அவர் எந்த ஒரு கடினமான பிரச்சனையும் சுலபமா தீர்த்துடுவாரு. ஒரு நாள் அக்பர் அரசவைக்கு ஒரு வியாபாரி ஒரு அதிசய பொருளோட வந்தாரு. அது என்ன தெரியுமா? ஒரு மாயக் கண்ணாடி. அந்த கண்ணாடி சாதாரண கண்ணாடி இல்ல. எதிர்காலத்துல என்ன நடக்குங்கிறத அந்த கண்ணாடியில பார்க்க முடியும் அப்படின்னு வியாபாரி சொன்னாரு. அக்பர் சக்கரவர்த்தி அந்த கண்ணாடிய பார்த்ததும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. அந்த கண்ணாடிய உடனே வாங்கிட்டாரு. கொஞ்ச நாள்ல அவரது கருவூலத்துல இருந்து ஒரு விலைமதிக்க முடியாத வைரம் திருடு போச்சு. அந்த வைரத்தை ஒரு வெளிநாட்டு ராஜாவுக்கு பரிசா அனுப்ப அக்பர் வச்சிருந்தது. அதனால அக்பர் ரொம்ப கவலையா இருந்தாரு. மாயக்கண்ணாடிய பயன்படுத்தி இந்த திருடனை கண்டுபிடிக்க முடியுமான்னு யோசிச்சாரு.
உடனே அக்பர் சக்கரவர்த்தி பீர்பால கூப்பிட்டு, பீர்பால், இந்த கண்ணாடிய பயன்படுத்தி நீங்க திருடனை கண்டுபிடிக்கணும். இது அரச மரியாதைக்குரிய விஷயம் அப்படின்னு சொன்னாரு. பீர்பால் அந்த கண்ணாடிய பார்த்தாரு. அதில் எதிர்காலம் தெரிந்தாலும் திருடன் யாருன்னு நேரடியா காட்டல. பீர்பால் கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. கருவூலத்துல இருந்த வைரம் காணாம போச்சுன்னா திருடன் இங்கதான் இருக்கணும்னு முடிவு பண்ணாரு. பிறகு அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனே அரண்மனை வாசல்ல எல்லாரையும் வர சொன்னாரு. அமைச்சர்கள், வீரர்கள், பணியாட்கள்னு எல்லாரும் வந்து நின்னாங்க. பீர்பால் அந்த மாய கண்ணாடிய ஒரு மேடையில வச்சாரு. பிறகு அமைதியான குரல்ல சொன்னாரு, இங்க இருக்கிற எல்லாரும் இந்த கண்ணாடிய வந்து பாருங்க. இந்த கண்ணாடி உண்மைய மட்டும் காட்டும். இந்த கண்ணாடிய திருடன் பாக்கும்போது அவன் யாருன்னு காட்டி கொடுத்துரும் அப்படின்னு சொன்னாரு. ஆச்சரியத்தோட எல்லாரும் வரிசையா வந்து நின்னாங்க. பீர்பால் அனைவரையும் ஒவ்வொருத்தரா வந்து கண்ணாடிய பார்க்க சொன்னாரு. ஒவ்வொருவரும் கண்ணாடிய பார்த்தபோது பீர்பால் அனைவரையும் உன்னிப்பா கவனிச்சாரு. அப்ப ஒருத்தன் மட்டும் கண்ணாடிய ரொம்ப பயத்தோட பார்த்தான். அவ முகம் செவந்துச்சு, கால்கள் நடுங்குச்சு. பீர்பால் அவனை பார்த்து சிரிச்சாரு. அந்த மாய கண்ணாடி திருடனை நேரடியா காட்டிலேனாலும் பீர்பால் தன்னோட புத்திசாலித்தனத்தால திருடனின் பயத்தை வச்சு அவனை கண்டுபிடிச்சிட்டாரு. ஆமாம், அந்த பயந்தவன் தான் வைரம் திருடியவன். பீர்பால் அவனிடம் சென்று மெதுவாக பேசினாரு. கடைசியில அவன் திருடினத ஒப்புக்கொண்டான். திருட்டு போன வைரமும் பத்திரமாக மீட்கப்பட்டது. அக்பர் சக்கரவர்த்தி பீர்பாலின் புத்திசாலித்தனத்தை ரொம்ப பாராட்டினாரு. குட்டீஸ், பாத்தீர்களா? ஒரு மாய கண்ணாடி தேவையில்ல. புத்திசாலித்தனமும் நல்ல எண்ணமும் இருந்தாலே போதும், எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியும். பீர்பால் எப்போதும் உண்மையை வெளிக்கொண்டு வர புத்திசாலித்தனமாக செயல்படுவார். நாமும் ஒவ்வொரு விஷயத்தையும் நிதானமாக யோசித்து செய்தால் வெற்றி பெறலாம். விரைவில் இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.